அகநானூறு. இது ஓர் அகத்திணை சார்ந்த நூல் என்பதுடன் இதில் நானூறு பாடல்கள் அடங்கியுள்ளதால் இது அகநானூறு வழங்கப்படுகிறது. அகத்தொகையுள் நீண்ட பாடல்களைக் கொண்டமையால் இதனை நெடுந்தொகை என்றும் கூறுவர். இதில் அடங்கியுள்ள பாடல்கள் ஒரே புலவராலோ அல்லது ஒரே காலத்திலேயோ இயற்றப்பட்டவை அல்ல. இது பல்வேறு புலவர்கள் வெவ்வேறு காலங்களில் பாடிய பாடல்களின் தொகுப்பு ஆகும். இந்நூலில் அடங்கியுள்ள பாடல்கள் மிகக் குறைந்த அளவாக பதின்மூன்று அடிகளையும் கூடிய அளவு முப்பத்தி ஒன்று அடிகளையும் கொண்டு அமைந்துள்ளன. இந்த நானூறு பாடல்கள் களிற்றியானை நிரை ஒரு பில்லியன் நூற்று இருபது, மணிமிடை பவளம் ஒரு கோடி இருபத்து மூன்றாயிரம், நித்திலக் கோவை மூன்று லட்சத்து நானூறு என மூன்று பெரும் பகுதிகளாகப் பிரிக்கப்பட்டுள்ளன. இதுவல்லாமல் பாடல்கள் அனைத்தும் தக்கதொரு நியமத்தைக் கொண்டமைந்துள்ளன. ஒற்றைப்படை எண்ணாலான பாடல்கள் இருநூறாம் பாலைத் திணையைச் சேர்ந்தவை. இரட்டைப்படை எண்களில் இரண்டு, எட்டு எனப்படுபவை எண்பதாவது குறிஞ்சித் திணையைச் சேர்ந்தவை. இரட்டைப்படை எண்களில் நான்கு எனப்படுபவை நாற்பதாவது முல்லைத் திணையைச் சேர்ந்தவை. இரட்டைப்படை எண்களில் ஆறு எனப்படுபவை நாற்பதாவது மருதத் திணையைச் சேர்ந்தவை. இரட்டைப்படை எண்களில் பத்து எனப்படுபவை நாற்பதாவது நெய்தல் திணையைச் சேர்ந்தவை. இத்தொகையைத் தொகுத்தவர் மதுரை உப்பூரிகுடி கிழார் மகனார் உருத்திரசன்மர். இதனைத் தொகுப்பித்த மன்னன் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதியார். களிற்றியானை நிரை ஒன்று முதல் நூற்று இருபது வரையில் உள்ள நூற்று இருபது பாடல்கள் இத்தொகுப்பில் உள்ளன. இதில் உள்ள பாடல்கள் யானைகளிறு போல் பெருமித நடை கொண்டவை. யானைகளின் அணிவகுப்பைப் போன்று ஓரினப் பாடல்களின் அணிவகுப்பாக அவை அமைந்துள்ளன. மணிமிடை பவளம் நூற்று இருபத்து ஒன்று முதல் முன்னூறு வரை உள்ள நூற்று எண்பது பாடல்கள் இத்தொகுப்பில் உள்ளன. இதிலுள்ள பாடல்கள் நீல நிற மணிகள் போலவும் செந்நிறப் பவளம் போலவும் பெருமதிப்பு உடையனவாக அமைந்து ஈரினப் பாடல்களின் தொகுப்பாக அமைந்துள்ளன. மணியும் பவளமும் கோத்த ஆரம் போன்று இத்தொகுப்பு அமைந்துள்ளது. நித்திலக் கோவை நூற்று எண்பத்து ஒன்று முதல் நானூறு வரை உள்ள நூற்று பாடல்கள் இத்தொகுப்பில் உள்ளன. இதிலுள்ள பாடல்கள் நித்தில முத்துக்கள் போல பெருமதிப்பு கொண்டவையாக அமைந்து ஒரினக் கோவை போல அமைந்துள்ளன. இத்தொகுப்பு முத்தாரம் போல் அமைந்துள்ளது.